வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, நம்ம வந்து ஆட்டு எருவு வந்து ஒரு சாம்பிள் வந்து வச்சுருந்தோம். அதனோட ரிசல்ட் எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்றதுக்காக இதெல்லாம் வச்சு ஒரு 4 to 5 days ஆனது செடிங்க. இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னா எருவு வந்து நம்ம ஆட்டு எருவு வந்து சாணம் வைக்கும்போது அது நம்ம மண்ணுக்கு வந்து உகந்து அதனுடைய சத்தெல்லாம் வந்து அது வேலை செய்கிறதுக்கு அது கொஞ்சம் நாள் எடுக்குங்க. உரம் மாதிரி வந்து சீக்கிரமாக கரைஞ்சி சீக்கிரமாக வந்து உரம் வந்து கரைஞ்சி வேலை செய்கிற மாதிரி உரம் இது எருவு வந்து வேலை செய்யாது. ஆனால் இது வந்து லாங் டேர்ம் ப்ராசஸ் பார்த்திங்கன்னா எரு வந்து பெஸ்ட்டு. எவ்ரி மந்த்து இல்லை எவ்ரி 15 டேஸ் ஒன்ஸு நம்ம வச்சுக்கிட்டே இருந்தோம்னா மண் வளம் வந்து சூப்பராகிடும். செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரு கரு கருன்னு பச்சை பசேல்னு இருக்கும். நல்லா பிரான்ச் வந்து துளிர் எடுத்து நம்ம செடியில் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி காட்டும். ப்ளஸ் பூ வந்து நல்லா தரமாக இருக்கும். இப்போ நாங்கள் அப்சர்வேஷன் பண்ணதில் இந்த 2-3 லைன் பார்த்திங்கன்னா எரு வச்சதுக்கப்புறமா செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா தழைஞ்சிருக்கு. ப்ளஸ் வந்து அரும்பு வந்து ஒரு 4 to 5 டேஸில் வந்து நல்லா அரும்பு கட்டியாச்சு. எல்லாமே சின்ன சின்ன அரும்பு நிறையா இருக்குது. வீடியோவில் கவர் பண்ண முடியல. இன்னும் ஒரு 1 வீக் போனதுக்கப்புறமா எல்லாமே ஹார்வெஸ்டிங் பண்ணுற மாதிரி வந்துருங்க. அதனால் இப்போ நாங்கள் வந்து நேற்று கொண்டு வந்த ஒரு எருவு எல்லாம் வந்து இப்போ செடிக்கு வந்து வைக்க ஆரம்பிச்சிருக்கோம். பட் இதோடு இல்லாமல் கூட வந்து நாங்கள் செயற்கை ஃபெர்டிலைசர் கூட நம்ம போட தான் போகிறோம். ஏன்னா மல்லியை பொறுத்த வரைக்கும் இயற்கை முறையில் வந்து நம்ம விவசாயம் செஞ்சு நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு வந்து பெரிய அளவில் வந்து நம்ம வந்து ப்ரொடக்ஷன் பண்ண முடியாதுங்க. அது வந்து நமக்கு இதுவும் அதுவும் சேர்த்து நம்ம பண்ணால் தான் இரண்டுமே வந்து கலந்த முறையில் நம்ம பண்ணணும். ஏன்னா இது 1.5 ஏக்கர் எல்லாமே வந்து ஒரு வருஷம், 1.5 வருஷம், 1.75 வருஷம் உள்ள செடிகள் எல்லாமே இதில் கலந்துருக்கு. இப்போ நம்ம இதில் போய் நம்ம இன்னும் ப்ரொடக்ஷன் வந்து பெரிய லெவலில் எதிர்பார்க்கணும் இல்லைங்களா? செலவும் கூட இல்லைங்களா? இப்போ பாருங்கள், மழை பெஞ்சதுனால எங்களால் வந்து களை நிர்வாகம் வந்து கரெக்டாக பண்ண முடியல. களைக்கொல்லி கூட அடிக்கணும்னு பார்த்தோம், அது கூட பண்ண முடியல. ஏன்னா மழை வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் இருக்குது, அப்புறம் 3வது நாள் மழை வர ஆரம்பிச்சிருதுங்க. அந்த ஒரு காரணத்தினால இந்த ஒரு பராமரிப்பு கொஞ்சம் குறைஞ்சி போயிருக்கு. இப்போ வந்து உரம் அடி உரம் வந்து எருவு வச்சுட்டு ஒரு 1 வீக்குள்ளே வந்து மறுபடியும் வந்து ஃபேக்டாம்பாஸ் கொண்டு வந்து போடணுங்க. போட்டோம்னா ஒரு ஜனவரி 15 தேதி வாக்கில் நமக்கு இந்த 1.5 ஏக்கர் வந்து ஃபுல் பீக்கில் வந்து ப்ரொடக்ஷன் வர ஆரம்பிச்சிடும். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சதாவது ஒரு 75 கிலோ இல்லை 100 கிலோ தான். அதனோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து நிச்சயமாக வந்து நம்ம அந்த லெவலுக்கு கொண்டு வந்துடணும், கொண்டு வந்துட முடியும் எங்களால். அது ஏன்னு கேட்டிங்கன்னா செலவு வந்துங்க நம்ம அந்தளவுக்கு பண்ணுறோம். செலவு பண்ணாமல் நம்ம இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் கொண்டு வந்துட முடியுமான்னு பார்த்தா நிச்சயமாக முடியாதுங்க. ஏன்னா மல்லியை பொறுத்த வரைக்கும் எவ்ரிடே ப்ரொடக்ஷன் கொடுக்குற ஒரு பயிர். அப்போது இது வந்து தினம் தினம் வந்து இதுக்கு பார்த்திங்கன்னா சத்து வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அது சத்து இருந்துக்கிட்டே இருக்கணும். அது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு செடியை வந்து இப்போல்லாம் பாருங்கள், செடியை உங்களுக்கு ஒரு 1.5 வருஷம் இல்லை ஒரு வருஷம் மேலே இருக்கிற செடியாக இருந்தால் நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா, நீங்கள் வந்து டாப் ப்ரூனிங் பண்ணலாம், அதாவது டாப் கட்டிங் பண்ணலாம். இதை அடி கட்டிங்லாம் தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. யாராவது தப்பாக உங்களுக்கு கைடன்ஸ் பண்ணாங்கன்னா தயவு செஞ்சு அவங்க பேச்சையும் கேட்டுறாதீங்க. அதனால் நீங்கள் செடிக்கு எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா டாப் கட்டிங் மட்டும் பண்ணுங்கள். மேலே உள்ள கட்டிங் மட்டும் பண்ணிவிட்டு ஒரு 3 to 4 days செடியை கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமாங்க நீங்கள் வந்து புது துளிர் வர்றதுக்காக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல் 19 இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் பொட்டாஸ் ஹியூமிடேட்டு இது ரெண்டையுமே வாங்கிட்டு வந்து ஒரு 10 டேங்க்கு 10 லிட்டருக்கு இது ஒரு 25 கிராம், இது ஒரு 25 கிராம் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அடிங்க. வேறு யார் என்ன சொன்னாலும் கேட்காதீங்க. சும்மா தேவையில்லாத செலவு கொண்டு போய் இழுத்து விட்டுறாங்க அவங்க, அதை பண்ணுங்கள் இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒரு கிலோ பொட்டாசியம் ஹியூமிடேட்டு 300 ரூபா தான். என்பிகே வந்து ஒரு கிலோவே வந்து 55 ரூபா தான். ஒரு டேங்குக்கு 25 கிராம் சொல்கிறேன் நான். ஒரு டேங்கு 25 கிராம்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட 100 கிராம் வர்றதுக்கே வந்து பார்த்திங்கன்னா 4 டேங்க் அடிக்கணும். ஒரு கிலோ முடிகிறதுக்கே 40 டேங்க் அடிக்கணும். அதனால் எவ்வளோ செலவு நம்ம வந்து குறைச்சி பண்ணோம். இது பொட்டாசியம் ஹியூமிடேட்டும் நான் என்பிகே ரெண்டுமே நான் அடிச்சிங்கன்னா துளிரெல்லாம் வந்து வேறு லெவலில் வருங்க. நல்லா நீங்கள் வந்து அடித்து அடிங்க. அதுக்கு மேலே வந்து எல்லாமே நம்ம நேற்று சொன்ன, அதுக்கு முன்னாடி சொன்ன வீடியோக்களை வந்து கவர் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் பூச்சி தாக்குதல் வந்து அந்த பூச்சி மருந்து அடிக்க வேண்டியது, கூட என்பிகே ஆல் 19 சேர்த்துக்கலாம். அதில் வந்து சல்ஃபர் சேர்த்துக்கலாம், போரான் சேர்த்துக்கலாம், ஜிப்ராலிக் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு கீழே வந்து அடி உரம் வந்து ஃபேக்டாமாஸ் கொடுங்க, டிஏபி கொடுங்க, யூரியா கொடுங்க. இதுமாரி உரங்கள்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செடி வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், பூக்கள் வர எண்ணிக்கை அதிகமாக இருக்கும், எக்ஸலண்ட்டாக இருக்கும். நம்ம சொல்கிற மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், இதில் வந்து எந்த ஒரு ஒளிமறைவு இல்லை, எக்ஸலண்ட்டாக இருக்கும். மண்ணோட தரத்தை வச்சு தான் ஒரு 100 கிலோ வர இடத்துல 80 கிலோ வரும், 10 கிலோ வர இடத்துல 8 கிலோ வருமே தவிர உரங்களில் வந்து இதுதான் உரம், இதுதான் பேட்டர்னு, இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. இப்போ இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடிக்கு பக்கத்தில் நம்ம வந்து இன்றைக்கி எரு வைக்கிற வேலை ஆரம்பித்தாச்சு. ஏன்னா நமக்கு வந்து ப்ரொடக்ஷன் வந்து டாப் ப்ரொடக்ஷன் வேணும். ஏன்னா செலவு இந்த 3 ஏக்கர் மல்லியை வந்து 3 ஏக்கர் மேலே இருக்குது. அது போக காக்கடான் வந்து ஒரு 30 சென்ட் இருக்குது, பன்னீர் ரோஸ் வச்சுருக்கோம். இது எல்லாமே சேர்த்தா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3.5 3.75 ஏக்கர் பக்கம் பூ செடியே இருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தோப்பு வந்து பெரிய தோப்புன்றதுனால மேனேஜ்மெண்ட் பண்ணணும், அதுக்கு உண்டான செலவு இருக்குது, லேபர் காஸ்ட் இருக்குது, அதுக்கப்புறம் உர செலவு இருக்குது எங்களுக்கு. எனக்கு தென்னையே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 750 தென்னை மரம் இருக்குது, தேக்கு மரம், சந்தன மரம், செம்மரம் இதெல்லாம் சேர்த்தாலே கிட்டத்தட்ட 7000 மரம் மேலே இருக்குது. ஸோ இவ்வளோ பெரிய ஃபார்ம், அதுக்குள்ளே ஊடு பேர் வந்து ஒரு 5000 குறைஞ்சதாவது ஒரு 5000 முருங்கை மரமாவது இருக்கும். இது எல்லாமே வந்து நம்ம ஹை லெவல் மெயின்டெனன்ஸ் பண்ணுங்க. ஏன்னா இப்போ வந்து மெயின்டெனன்ஸ் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறதுனால தான் முருங்கையை வந்து பார்த்திங்கன்னா இந்த அன்சீசனல் நமக்கு ப்ரொடக்ஷன் தரல. இப்போ இதுக்கெல்லாம் கொண்டு போய் ஆட்டு எருவு தான் போட போகிறாங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 டன் கொண்டு வந்து கொட்டியிருக்கோம். இன்னும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 டன்னுக்கு மேலே வந்து இருக்குது. நான் தான் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது முடியட்டும், மறுபடியும் கொண்டு வந்து நம்ம மரங்களுக்கெல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெஷலி வந்து முருங்கை மரத்துக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து எருவு தான் கொட்டலான்ட்டு இருக்கேன். ஏன்னா அது ஒரு தடவை நம்ம கொட்டிட்டோங்க, ஒரு வருஷத்துக்கு அது பண்ண ப்ரொடக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு தன்மை உள்ளது ஆட்டு எருவுக்கும் மாட்டு எருவுக்கும் உள்ள இது. அதனால் பண்ணுங்கள். சில பேர் வந்து தேவையில்லாமல் உங்களை வந்து சுத்தலில் விடுவாங்க, தேவையில்லாத செலவுகள் கொண்டு போய் விடுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நீங்களே கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. ஏதாவது யூடியூப் சேனலில் நீங்கள் எங்ககிட்ட மருந்து வாங்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க, மருந்து பேர் சொல்ல மாட்டாங்க. அதெல்லாம் அது அந்த இடத்துல போகும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக போங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ரொம்ப கொஞ்சம் பேர் வந்து அந்த லாபம் நோக்கத்தோடு தான் இருக்கிறாங்க. நம்மளே வந்து ஒரு கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணுறோம். அதுலேயே நம்மக்கிட்டே வந்து ஒரு கமிஷன் எடுக்கிற அளவுக்கு தான் இன்றைக்கி வந்து விவசாயிகளுக்கே உதவி பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. அதை வந்து நானே அந்த மாதிரி ஒரு முருங்கையில் வந்து ஒரு முறை அனுபவப்பட்டேன். இப்போ இல்லை, நான் வந்து இப்போ பிகினிங் ஸ்டேஜில் இருக்கும்போது அவர் வந்து மருந்தெல்லாம் சொல்லுவாங்க. ஒரு 1000 ரூபாய் மருந்துக்கெல்லாம் 2000 ரூபாய் சொல்லி எல்லாம் காசு வாங்கியிருந்தார் என்கிட்ட அவர். அப்புறம் கொஞ்சம் போக போக அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே விஷயம்லாம் என்னென்னன்றது நான் வந்து எல்லாமே தெரிஞ்சாச்சு. தெரிஞ்சதுக்கு அப்புறம் தாங்க நம்ம வந்து விவசாயத்தை வந்து வேறு ஒரு ட்ராக்கில் கொண்டு போகிறோம். இந்த ட்ராக்லலாம் கொண்டு போகணும்னாங்க ஒரு விவசாயம் அப்படிங்கிறது ஸ்லோ ப்ராசஸ் தாங்க. கொஞ்சம் சமயம் எடுக்குங்க, டைம் எடுக்குங்க. ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் அதுக்கு வெற்றி இருக்குது. ஏன்னா நமக்கு எக்ஸாக்டில் நமக்கு என்ன நடக்குதுங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் வந்து ஒரு விவசாயத்தில் PhD பண்ண மாதிரி தான். அதனால் இந்த மாதிரி நம்ம சேனலில் வர செய்திகள் தகவல் எல்லாமே சேகரித்து வச்சு நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அதுக்கு மேலே ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் எனி டைம் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள் ப்ளீஸ். நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த இயர் எண்டுன்றதுனால கொஞ்சம் ஆஃபீஸில் வந்து ரொம்ப ஓவர் ஒர்க் லோடுங்க. அதனால் வந்து கரெக்டாக இன்வென்ட்ரி ஆடிட்டிங்லாம் நிறைய இருக்குன்றதுனால என்னால் வந்து ப்ராப்பராக அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல கொஞ்ச நாளாக. இப்போ எல்லாமே கொஞ்சம் இப்போ முடிஞ்சுதுங்க. இப்போ ப்ரெஷரெல்லாம் முடிஞ்சுதுங்க. அதனால் இப்போ நான் உங்களுக்கு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் நான் பண்ணுறேன். கமெண்ட்ஸில் கேட்குற நண்பர்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். என் வாட்ஸ்அப்பில் தான் கொஞ்சம் ரிப்ளை பண்ணுறதுல காலதாமதம் ஆகிடுச்சு இந்த முறை. நான் நெக்ஸ்ட் டைம் வந்து அதை சரி பண்ணிக்கிறேங்க. வேறு ஏதாவது தகவல் உங்களுக்கு தெரியணும்னா நீங்கள் நிச்சயமாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் ஃபோன் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து any time I will reply to you. இப்போ இந்த மல்லி வந்து நம்ம வந்து ப்ரொடக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எண்ட் ஆஃப் ஜனவரியில் ஸ்டார்ட் ஆகிடுங்க. ஃபிப்ரவரியில் பீக்கில் போயிடும். அதுலேருந்து தொடர்ந்து நமக்கு வந்து அக்டோபர் எண்டு வரைக்கும் நமக்கு வந்து ஃபுல் ப்ரொடக்ஷன் தான். 9 மாதம் ஃபுல் ப்ரொடக்ஷன் வரும்.
ஜனவரி வந்து கொஞ்சம் ஒரு லாஸ்ட்டில் தான் ஸ்டார்ட் ஆகும். அக்டோபர் எண்டு வரைக்கும் போகுங்க. நவம்பர் மாதம் வந்து நமக்கு ஆவரேஜ் ப்ரொடக்ஷன் தான் வரும். ஆனால் ரேட்டு வந்து நல்ல ரேட்டு இருக்கும். டிசம்பர்லேயும் பூ எடுக்கலாங்க. 1.5 கிலோ 2 கிலோ. நாங்கள்லாம் நவம்பர் டிசம்பர்லலாம் இந்த மழை பெருவெள்ளம் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்தில் வந்து 4 கிலோ 3 கிலோ 5 கிலோன்னு போயிட்டு இருந்ததுங்க. ஒரு நாளைக்கு நமக்கு 1000 ரூபாய் 1500 ரூபான்றது வந்துக்கிட்டே இருந்தது. நல்ல பிகினிங் ஸ்டேஜில் அந்த பூ வந்துட்டு இருந்ததுங்க. அந்த பூ அந்த அப்படியே கண்டினியூஷன் ஆகியிருந்தால் ஒரு நாளைக்கு 30 கிலோ 25 கிலோ பூ வரைக்கும் போயிருக்கும். அந்த மழை வந்து தாங்க எல்லாமே வந்து நமக்கு நஷ்டத்தை கொடுத்தது. ஆனால் அந்த மாதிரி இந்த மழை காலத்திலும் சரி அல்லது இந்த பனி காலத்திலும் சரி நமக்கு வந்து பூ வருதுங்கிறது உண்மை. இதுக்கு நம்ம பராமரிப்பு கொஞ்சம் மெனக்கெடுத்தால் நிச்சயமாக அதுக்கு உண்டான ஒரு லாபம் நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா நம்ம கஷ்டப்படுறோம், முறையாக பிளான் பண்ணுறோம், அதுக்காக வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா நம்ம வந்து நம்ம தோட்டத்தை வந்து கவனிக்கிறோம். அதன் மூலமா நமக்கு வந்து 5 லட்சம் இல்லை 10 லட்சம் வந்தாலும் நம்ம வந்து அதுக்கு தகுதியானவர் தாங்க. ஏன்னா இதில் வந்து பேராசை சின்ன ஆசை எல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. விவசாயி மட்டும் இல்லாமல் ஒரு விவசாயி விவசாயத்தில் தொழிலதிபராக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு எண்ணம்ங்க. எனக்கு அப்படி தாங்க எனக்கு வந்து ஒரு ஆசை. இந்த விவசாயத்தை வந்து எப்படியாவது தொழிலதிபர் மாதிரி கொண்டு போயிடணுன்றது தான் என்னோடய ஆசை. அதனால் இந்த நம்ம விவசாயத்தை பண்ணுறவங்க விவசாயியாக நினைக்காம ஒரு விவசாயத்தை ஒரு தொழிலதிபர் பண்ண எப்படி பண்ணுவாங்க அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோடு நம்ம பண்ணோம்னா சீரும் சிறப்புமாக இருக்கும். இன்றைக்கி மல்லி விலை வந்து பார்த்திங்கன்னா 1500 ரூபா போதுங்க. சரியான விலை. ஏன்னா மல்லியை வந்து மார்க்கெட்லேயே இல்லை. இப்போ வந்து காக்கடான் வந்து அடுத்த ஜனவரியிலேருந்து இப்போ காக்கடான் வர ஆரம்பிக்கும். ஒரு மாதம் வரைக்கும் காக்கடான் வந்து நல்லா பீக்கில் போகும் ரேட்டு. டிசம்பரில் வர ஆரம்பிக்கும். இந்த முறை மழை வந்து திருவண்ணாமலையில் வந்து நிறையா மழைன்றதுனால இந்த பூக்கள் அறுவடை வந்து கொஞ்சம் டல்லாக தாங்க இருக்குது. ஏன்னா பனியும் மழையும் இருக்குன்றதுனால கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. பட் இது வந்து சரியாயிடும். ஜனவரிக்கு அப்புறம் வந்து சரியாயிடும். எஸ்பெஷலி பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நல்லா மல்லியெல்லாம் நல்லா பீக்கில் போயிடும். பட் 200 ரூபாய் இல்லை 300 ரூபாய் கிலோ நமக்கு போனால் கூடங்க, ஒரு 50 கிலோன்றது நம்ம ஒரு ஆவரேஜாக நம்ம தோட்டத்தில் கிடைச்சா கூட நமக்கு வந்து ஒரு 15,000 ரூபாங்கிறது நிகர லாபம். மாதத்துக்கு 4.5 லட்சங்கிறது நமக்கு உறுதியான ஒரு வருமானம் இருக்குது. அதில் 1.5 லட்சம் நம்ம செலவு பண்ணால் கூட 3 லட்சம் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து நிகர லாபம் இருக்குது. இன்றைக்கி தேதிக்கு ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரும் சரி, இல்லை மற்ற எந்த இன்ஜினியர் கேட்டகரியில் இருக்கிறவங்களும் சரி, இந்த மாதிரி ஒரு பேக்கேஜெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஒரு பெரிய ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனி இந்தியாவில் ஒரு டாப் மேனேஜ்மெண்ட் இருக்காங்க, இல்லை ஒரு ஜிஎம் போஸ்ட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு வேணால் கிடைக்கும் 3 to 4 lakhs per month. ஆனால் ஒரு விவசாயியாக நமக்கு கிடைக்கணும் போது we should proud always. ஒரு விவசாயியாக நம்ம வந்து எப்பவுமே பெருமைப்பட்டு கொள்ளலாம். அதுக்கு உண்டான ஒரு வழிமுறையை நம்ம தேடி கண்டுபிடிச்சி நம்ம மேன்மேலும் வந்து விவசாயத்தில் சிறக்கணும். நம்மெல்லாம் வந்து இது ஒரு கூட்டு முயற்சி தாங்க. தனியாக ஒரு ஆளால் எல்லாமே சாதிச்ச முடியும்லாம் கிடையாது. எல்லாமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நம்ம நாலேஜ் ஷேரிங் பண்ணுறதுல தான் நம்ம வந்து நம்ம மேன்மேலும் வளர முடியுங்க.
Thank you so மச்ங்க. நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.